ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் ஆறாம் இடமான துலாத்தின் அதிபதியுமான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்மத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருப்பது ஒரு யோக பலனை தரும். அதாவது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன். அதே நேரத்திலே கேது நின்ற ஸ்தானாதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்திலே கன்னியிலே இருப்பதும் யோகம். அப்போது கேது நின்ற ஸ்தானாதிபதியும் யோக பலனை தருகிறார். உங்கள் ராசிநாதன் கேதுவுடன் இணைவு பெற்றும் யோக பலனை தரப்போகிறார். இந்த நான்காம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு நல்ல பலன்தான். அதில் உங்களுக்கு எந்த சுகஸ்தானத்திற்கு பாதிப்பு தராது. காரணம், உங்கள் ஜென்மநாதன் இணைவு பெற்று இருப்பதனாலே நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. அதாவது இந்த நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. வீடு மனை வாகன யோகம் தரக்கூடியது. இடம் வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அதற்கான ஒரு முயற்சி எடுத்து நீங்கள் அதற்கான வேலையில் இறங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸை தரும். அதே நேரத்தில் பசு பால் விருத்தி உண்டு. யாரெல்லாம் கால்நடை வளர்க்குறீங்களோ அந்த கால்நடை விருத்தி, பால் விருத்தி, வீட்டிலே மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இவை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை இந்த புரட்டாசி மாதத்திலே சுக்கிர பகவான் உங்கள் ஜென்மநாதன் ராசிநாதன் தரப்போகிறார் கேதுவுடன் இணைந்து. அதே நேரத்திலே அந்த நான்காம் இடமான சிம்மத்தின் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் புதன் ஐந்தின் அதிபதி கன்னியின் அதிபதி புதன் உச்சம் பெற்று சூரியனுடன் இணைவு. அப்போது இந்த அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், இந்த டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் யோக பலனை தரும். இந்த நான்காம் இடம்ங்கிறது வைரம் வைடூரிய விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல யோக பலன் உண்டு. வியாபாரம் சிறக்கும். வியாபாரம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அந்த வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்குமே வியாபாரத்திலே விருத்தி ஏற்படும். 5 நான்காம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே, கேது நின்ற ஸ்தானாதிபதி கேதுவின் நின்ற ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடத்திலே. அப்போது அரசு வேலை செய்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள், நகை தொழில் செய்பவர்கள், மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், ஏதாவது நிர்வாக பொறுப்பிலே இருப்பவர்கள், மேலும் இந்த மருத்துவம் அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு இந்த மருத்துவ நிபுணர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிபுணர்கள், இவர்கள் மட்டுமல்ல, தந்தை வழி குலத்தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர் அனைவருக்குமே வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சிறக்கும், தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகம் செய்பவர்களுக்கு, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம். இந்த அரசு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, தரகு தொழில் செய்பவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா புத்தக வியாபாரம் செய்பவர்கள், பேனா பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், இந்த கால்நடை வளர்ப்பு விற்பனை, நாய் வளர்ப்பு விற்பனை இதிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதே போல் அஞ்சல் துறையிலே வேலை செய்யக்கூடியவர்கள், மேலும் இந்த தொலை தொடர்பு என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. இப்போது இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு போட்டி பந்தயங்களிலே வெற்றி, பாராட்டு, பரிசுகள் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரும். அதே நேரத்தில் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் பாராட்டும் கௌரவம் கூடக்கூடிய அமைப்பு. கேளிக்கை விஷயங்களிலே, கேளிக்கைகளிலே சுற்றுலா பயணங்கள் சென்று கேளிக்கைகளில் ஈடுபட்டு குடும்பத்துடன் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. காரணம், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி குரு, மேலும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மீனத்தின் அதிபதி குரு. இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே நின்று வியாழ நோக்க பலம் பெற்றிருப்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய மனக்கவலைகள் மாறும். தேவையில்லாத சிந்தனைகள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் இந்த இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். வாக்கு சாதுரியத்துடன் பேசி உங்களுடைய காரியத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய யோக அமைப்பு. நீங்கள் பேசக்கூடிய பேச்சிலே கண்டிப்பாக அந்த காரியத்தை முன்னிறுத்தி பேசி அதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் இந்த வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். தனம் அப்படின்னா தன வரவுக்கு குறைவு இருக்காது. தொழில் மேன்மை ஏற்படும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 10ஆம் இடமான கும்பத்திலே உங்கள் ராசி அதிபதி, அதாவது கும்பத்தின் அதிபதி பத்திலேயே நிற்கிறாரு, ராகுவுடன் இணைவு பெற்று. இது இரண்டுமே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்வதனாலே உங்களுக்கு ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு வியாபாரம் செஞ்சாலும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எங்கே பண்ணுறீங்களோ அந்த இடத்தை சுற்றி உங்களுக்குத்தான் அதிக அளவிலே வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். தொழிலும் உங்களுக்கே அதிக அளவிலே வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். இந்த ராகுவுடன் சனி இணைவு நல்ல யோக பலனை தரப்போகிறது.
மேலும் இந்த நான்காம் இடம் மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னியிலே புதன் சூரியனுடன் இணைவு. அப்போது அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அரசு உத்தியோகம் வேண்டாம், நல்ல ஒரு உயர் பதவி, நல்ல வேலைக்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் அந்த ஒரு அமைப்பில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய கண்டிப்பான அமைப்பு இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு படிப்பு முடிந்து வேலைக்கான வயது இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண தடை தாமதப்பட்டவர்களுக்கு திருமணமும் நடக்கும். திருமணம் கைகூடி வரக்கூடிய யோக அமைப்பு. வியாழ நோக்கம் மாலை பூத்தது என்கிற ஒரு கேள்வி வரும். அது கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வியாழ நோக்க பலம் பெற்று நிற்கிறதுனால திருமண தடை தாமதம் இருக்காது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் புத்திரர்களுக்கு திருமண தடை இருந்தால் நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி, இளைய சகோதர சகோதரிகளுக்கு தடை தாமதம் இருந்தாலும் அவர்களுக்காக நீங்கள் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய ஒரு யோகா அமைப்பையும் தரும். புத்திரர்களுக்கு வேலை பாக்கியமும் கிடைக்கப்பெறும். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நல்ல யோக பலன் உங்கள் மூலம் கிடைக்கப் போகிறது. காரணம்னா இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, கோச்சார கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டிலே குரு பகவான் வியாழ நோக்க பலம் பெற்று நிற்பது, அட்டமஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால அட்டமஸ்தானம் அப்படின்னாலே நீதிமன்ற வழக்குகள், வழக்கு விவகாரங்கள், பிரச்சனைகள் இருப்பவங்க, களத்திர விரோதம் என்று சொல்லக்கூடிய பாதிப்பில் இருக்கிறவங்க. களத்திர விரோதம்னா உங்கள் ஆண்களுக்கு பெண்கள், கணவனுக்கு மனைவியுடனோ மனைவிக்கு கணவனுடனோ விரோதம் இருந்து பிரிவினையில் இருப்பவர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. மேலும் பிரச்சனைகள் தேடி வந்து உங்களுக்கு கவலை கொடுத்து கொண்டிருந்தது மாறும். பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். காரிய தடை, தடங்கள், தாமதங்கள் உங்களை விட்டு மாறக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான உங்கள் துலாம், துலாத்திலே செவ்வாய் பகவான் அங்கே நிற்கிறதுனால அதுவும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் தாய்மாமன் மூலம் வர வேண்டிய நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். தாய்மாமனா கிட்ட நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தாய்மாமன் உங்களுக்கு வேண்டியதை செய்வார்கள். அதே நேரத்தில் ஆயுதங்களால் பிரயாணங்களிலால் விபத்து, சிறு சிறு காயங்கள், ஆயுதங்களினால் காயங்கள் சந்தித்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அவை அனைத்தும் கண்டிப்பாக மாறக்கூடிய அமைப்பு. உடம்பிலே சிறு சிறு கொப்பளங்கள், கட்டிகள் போன்றவை வந்து அதனுடைய பாதிப்பை அனுபவித்தவர்களுக்கு அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. உஷ்ண சம்பந்தமான அனைத்து வியாதிகளும், மேலும் பித்தம் தொடர்புள்ள வியாதிகள், இவை அனைத்துமே உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு.
எதிரிகளால் இருந்து வந்த பாதிப்பு இனி இருக்காது. காரணம், செவ்வாய் பகவான் 6ல் நிற்கிறதுனால எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். அதே நேரத்தில் எதிரிகள் பாதிப்பு மட்டுமல்ல, வாக்கு, நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய அமைப்பையும் தரும். அந்த 6ல் செவ்வாய் இருக்கிறதுனால வாக்கிலே கொஞ்சம் கவனம் வேண்டும். தேவையில்லாமல் வாக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த செவ்வாய் பகவான் 6ல் இருப்பது எதிரிகள் கடன் தொல்லையையும் குறைக்கும். இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டவர்களுக்கு, கடன் தொந்தரவுகளால் பதில் சொல்ல முடியல, வட்டி கூட கட்ட முடியலங்கிற அவதியில் இருப்பவங்களுக்கு இந்த கடன் தொல்லை மாறி கடனை அடைக்கக்கூடிய யோக பலன், எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தருவார். அதாவது 7 குடையவன் 6ல் இருந்தாலும் இந்த அட்டமஸ்தானாதிபதி 2ல் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த பழி பாவங்கள், தேவையில்லாமல் நீங்கள் ஏற்றுக்கொண்ட பழி பாவங்கள், நீங்கள் செய்யாத காரியத்திற்கு நீங்கள் செஞ்சதாக ஏற்றுக்கொண்டிருந்த உங்களை வந்தடைந்த அந்த பழி பாவங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதே நேரத்திலே லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மிதுனத்தில் நிற்கிறதுனால இந்த குரு பகவான் தனகாரகன் லாபத்தை அள்ளி தரப்போகிறார். அதன் மூலம் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகன யோகங்கள், வாகனங்கள் இருக்கும் பொழுதே மேற்கொண்டு வாகன சேர்க்கை ஏற்படுவது. ஒரு வாகனம் இருந்தாலும் அதைவிட விலை உயர்ந்த விலை அதிகமாக கொடுத்து அடுத்து ஒரு வாகனங்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை தரும். வெளிநாட்டு தொடர்புள்ள அனைத்தும் வெற்றியை தரும். அதாவது வெளிநாட்டிலே வேலை செய்கிறீங்க, வெளிநாட்டில் வந்து ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, அப்போது அடுத்த நாடு விட்டு நாடு மாறி வேறு கூடுதலான வேலைக்கு, அதாவது இதை விட உயர்ந்த பதவி நல்ல ஊதியத்துடன் மாறுறதுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வெளிநாடு தொடர்பு அனைத்துமே வந்து வெளிநாட்டு தகவல் எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கும் வெளிநாட்டு தகவல்கள் கிடைக்கும். மேலும் வெளிநாட்டு தொடர்புள்ள அனைவருக்குமே நல்ல யோக பலன். வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. நாடு விட்டு நாடு, இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், அதை விரிவுபடுத்துவீர்கள். ஏற்கனவே இருக்கிற இடத்துல இருக்கிறது இல்லாமல் வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும். வீடு மாற்ற சிந்தனையில் இருப்பவர்களுக்கு வீடு மாற்றத்திற்கான ஒரு யோக அமைப்பையும் தரும். அதாவது இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் யோக பலன். அதே நேரத்தில் நீர்நிலைகளை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீர்நிலை உங்களுக்கு வெற்றியை தரும். இப்போது வந்து நீர்நிலைக்காக முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல நீர்நிலை கிடைக்க பெறுவீர்கள். நீரினால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு விசேஷ காரியங்கள் நடத்துவதற்கு முடிவாகக்கூடிய யோக அமைப்பு.
மேலும் இந்த மூன்றாம் இடம் என்கிறது வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகம் உங்களுக்கு மூன்றாம் இடம், மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவத்தின் அதிபதி சந்திரன் மூன்றிலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். தந்தை மற்றும் தாய் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் குறைந்து நிற்கக்கூடிய அமைப்பு, அவர்களை பற்றிய கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு. இதுவரை மனதிலே இருந்து வந்த மனக்கலக்கம், ஏதோ ஒன்று நினச்சிட்டு செய்யாததை செஞ்சதாக உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அந்த மனக்கவலைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு. பிரயாணங்கள் அதிக அளவிலே இருக்கும். அதாவது தீர்த்த யாத்திரைகள் என்று சொல்வார்கள். கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு, கோவில் சார்ந்த பிரயாணங்கள், அதாவது முக்கியமான ஸ்தலங்களுக்கு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இவை அனைத்துமே இந்த மாதத்திலே அதிக அளவிலே நடக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளிநாட்டு பிரயாணங்களும் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு யோகா அமைப்பு இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்பிலே வியாபாரம், தொழில், உத்தியோகம் செய்பவர்களுக்கு அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல யோகா அமைப்பையும் தருகிறது. வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். நீங்கள் சொன்ன காரியத்தை சொன்ன நேரத்திற்குள் முடித்து தரக்கூடிய ஒரு நல்ல விசுவாசமான வேலையாட்களும் உங்களுக்கு இருப்பார்கள். இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலும் யோக மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.